இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் கூட கசப்பே தெரியாமல் பாவக்காய் காரக்குழம்பு ஈஸியாக செய்யலாம் வாங்க. கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சட்டி இல்லைனா கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த கசப்பு தன்மை போயிடும். இப்போ வந்துட்டு அது வதங்கி வந்த உடனே கலரும் ஓரளவுக்கு மாறிடும். அந்த டைமில் நம்ம ஒரு கப்பு சின்ன வெங்காயமும் ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், உப்பு வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன். இதை சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். அதை வந்து கரைச்சி அதில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான பாவக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.